Hello guys, welcome back to S Anime seven. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா renegad immortal அடுத்த எபிசோட் தான் கைஸ் பார்க்க போறோம். இந்த அனிமையோட ப்ரீவியஸ் எபிசோட்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காம பிளேலிஸ்ட் இருக்கு, செக் பண்ணி பார்த்துட்டு இந்த எபிசோட பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த அனிமையோட ஸ்டோரி லைன்ஸ் எல்லாமே புரியும். சரி ஓகே கைஸ், வளவலன்னு பேசிக்கிட்டு நேரத்தை நடிக்காம டேரக்டா நம்ம இன்னைக்கான எபிசோட் குள்ள போவோம்.
சரி.
போன எபிசோடோட கடைசியில் என்ன பார்த்திருப்போம் அப்படின்னா ஹீரோ வானரோட சோல் துண்டுகளை தேடி கண்டுபிடிச்சிருப்பான்.
ஹீரோ
ஸோ நெக்ஸ்ட் அந்த இடத்துக்குள்ள இருந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்க ஒரு கோல்டன் ஸ்வாடோட கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு ஹீரோ பயங்கரமா தவிச்சிருப்பான். கடைசி அதுல இருந்து தப்பிச்சு ரெட் பட்டர்ஃப்ளையும் கொன்னு ஹீரோ போயிட்டு கல்லறையாண்ட என்ட்ராக. ஸோ இன்னைக்கான எபிசோட் அதுல இருந்து ஆரம்பிக்குது. கல்லறையோட வெளிப்பகுதிகள் எல்லாமே அழிஞ்சுக்கிட்டு இருக்க கரெக்டான நேரத்துக்கு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து வந்து என்டர் ஆகுறான். ஸோ ஹீரோ வரதை பார்த்துட்டு அந்த இடத்துக்குள்ள எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு. வெங்கோ வாங்லிங் அப்படின்ட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க, வாங் பிரதர் அப்படின்ட்டு ஊட்டாய் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க, வயசானவர் ஒரு மாதிரி வினோதமா பார்த்துக்கிட்டு வாங்லிங் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆனா உன்னோட கல்டிவேஷன் திறமை பரவாயில்ல, குறிப்பிட்ட அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு, நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் தான் அப்படின்ட்டு ஹீரோவை பாராட்டிக்கிட்டு இருக்க, ஹீரோ இன்னொரு பக்கம் மாதிரி அதை செலுத்திக்கிட்டு இருக்கான். அண்ட் இதுக்கு முன்னாடி ஹீரோ அவருக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பான், அவரை போல நூறு பொம்மைகளை செதுக்கி தரேன் அப்படின்ட்டு.
என்னோட அழகான தோற்றத்துக்கு இந்த சிலை அந்த அளவுக்கு பொருத்தமானதாக இல்லாத இருக்கலாம். பட் இருந்தாலும் இன்னும் பேலன்ஸு தொண்ணூத்தொம்பது இருக்கு. அதை நீ டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட உனக்கு நான் இந்த வைக்கோல் தொப்பியை கடனா இன்னும் கொஞ்ச நாளைக்கு தரேன். கடந்த காலங்களில் வாக்குறுதி கொடுத்த மாதிரி மத செதுக்கல்கள் இந்த இடத்துக்குள்ள இருக்கு. அதே சமயத்தில் கடந்த காலத்தில் எனக்கு வழிகாட்டினதுக்கு ரொம்பவே நன்றி சீனியர். இந்த முறை நான் என்னோட லைஃப் சோலை எடுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
சடனாக அவரோட மூஞ்சே வாடி போயிடுது. அவர் வேற ஏதோ ஒரு பிளான்ல வந்தா போல. ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து இந்த பிரச்சனையே வேணாண்டா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள கிளம்பி போயிட்டா. ரெண்டு பேருமே அங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துட்டு தான் போவாங்க. ஹீரோவும் யுன்குஜி ஒரு அசண்டன்ட் சோல் ரிலீமை சேர்ந்தவன். இந்த கல்லறைக்குள்ள சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமுக்கு மேல இருக்கக்கூடிய யாராலையுமே வர முடியாது. அதை மீறியும் யுன்குஜி இந்த இடத்துக்குள்ள வந்திருக்கானா, இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய உள்குத்து இருக்கணும். என்னோட சோல் துண்டை நான் எடுத்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த இடத்துக்குள்ள எதுலையும் இன்வால்வ் ஆகாத கிளம்பிடணும். இன்னொரு பக்கம் ஃபாக்ஸ்கெல்லாம் முறைச்சுக்கிட்டு,
வாங்லிங், நீ என்னோட கன்செப்ஷனை நாசப்படுத்தி இருக்க, நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
இதை விட பெரிய மேட்டரா அந்த வெளிக்கிரகத்தை சேர்ந்தவன் முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க அந்த குரங்கு ஹீரோவும் முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க, ஹீரோவும் திரும்பி பார்க்கறான். பார்த்த உடனே தெரியுது ஹீரோவுக்கு அந்த இடத்துக்குள்ள தப்பா தோண ஆரம்பிக்குது.
கடந்த கால கல்டிவேஷன் பாதையில நான் பல எதிரிகளை பார்த்திருக்கேன். ஆனா ஒரே ஒரு நபர் அவனோட பார்வையாலேயே என்னை நடுங்க வச்சான். அவன்தான் இன்னர் டெவில் ஆஃப் தூசி துவோசன்.
இந்த எனர்ஜிஸை பார்க்கும்போது எனக்கு அவன் தான் ஞாபகம் வரான் அப்படின்ட்டு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்க அதே சமயத்துல அப்படியே இங்க இருந்து துவோசன் இருக்கிற இடத்துக்கு இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
வாங்லிங், நான் எப்ப இந்த இடத்த விட்டு வெளியே வரணும் அன்னைக்கு நீ எந்த கேலக்சில ஒளிஞ்சிருந்தாலும் உன்னை நான் தேடி வந்து ரிஃபைன் பண்ணுவேன். உன்னால என்கிட்ட இருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. ஹீரோ, இந்த ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டல் அழிஞ்சதுக்கு அப்புறமும் தூசி என்னை அட்டாக் பண்ணல. ஸோ அப்படின்னா அவனால இந்த ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டல் அழிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த இடத்துக்குள்ள உயிரோடு இருக்க முடியுமா? இந்த இடத்துக்குள்ள ஏதோ ஒரு பயங்கரமான மர்மம் இருக்கணும்.
இவனோட பவர் சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமோட லாஸ்ட் ஸ்டேஜ் இருக்கணும். இவனை எதிர்க்கக்கூடிய ஒரே ஒரு ஆள்னா அது அசண்டன்ட் சோல் ரிலீமை சேர்ந்த யுன்குஜி மட்டும் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவரும் கல்லறைக்கு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஃபெங் முன்னாடி வந்துகிட்டு இருக்க. சடனா அந்த இடத்துக்குள்ள அந்த ஃபெங்க பாக்குற குரங்கு தைய தக்கன்னு குதிக்க ஆரம்பிக்குது.
அது பண்டைய கடவுள்களோட ஆராதனை. அது எப்படி அவனோட உடம்புல இருந்து வெளியே வருது?
புரியாத ஏதோ பேசிக்கிட்டு இருக்க. அண்ட் சேம் டைம் வெளியே எல்லா இடங்களும் இடிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கு.
என்ன நடந்துகிட்டு இருக்கு? கல்லறை முன்னாடி நகர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அந்த இடத்துக்குள்ள அசன்னன் சொல்ற சேர்ந்தவனும் ஃபர்ஸ்ட் வெர்மில்லியன் கல்லறையோட கேட் ஓப்பன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸ்பிரிட் மவுண்டன் எல்லாமே அழிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அந்த கதவுக்குள்ள இருந்து ஒரு பயங்கரமான எனர்ஜி வெளியே வந்துகிட்டு இருக்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தாக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அவர் அந்த கதவை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த கதவு அந்த இடத்துக்குள்ள இருந்து பயங்கரமா விரிசல் விட்டுக்கிட்டு இருக்க. எல்லாரும் ஒரே நேரத்தில் அந்த இடத்துக்குள்ள அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த கதவை டேரக்டா தன்னோட பவர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இங்க இருக்கிறவங்களால உடைக்க முடியாது. ஸோ வீக் ஆகிற நேரத்தில் உடைச்சிடலாம் அப்படின்றதான் இவங்களோட பிளான் போல. ஸோ அந்த இடத்துக்குள்ள இருந்து அந்த கதவும் உடையுது. இந்த வெர்மில்லியன் பிளானட்டோட ஃபர்ஸ்ட் வெர்மில்லியன் இருப்பார்ல, ஸோ அவரோட கல்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு கொண்டு போகுது. அவரு தான் இந்த கிரகத்தோட முதல் முதல் வெர்மில்லியன்.
அது
ஸோ அவரோட கல்லறைக்கு தான் கொண்டு போய்கிட்டு இருக்கு. அவரோட கல்லறைக்குள்ள தான் எல்லாரோட ஆன்மாவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உள்ள போக போக உங்களுக்கு தெரியும் எல்லாருமே விரிசல பொளந்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கா. உள்ளுக்குள்ளார வந்து பார்த்தா பல பலன்னு ஒரு கோபுரத்தை காமிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ள அந்த அசண்டன் சொல்லிலுமே சேர்ந்தவர் உள்ளுக்குள்ளார போய்கிட்டு இருக்கா. மத்த எல்லாருமே அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு முன்னாடி போய்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் ஒரு பக்கம் இந்த மாதிரி வேக வேகமா போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஹீரோ தன்னோட மனசுக்குள்ளே
சீட்டு சொன்னது சரியா இருந்தா இதுதான் ஃபர்ஸ்ட் வெர்மில்லியன் யோயுவோட கல்லறையா இருக்கணும். கண்டிப்பா இது கடக்கிறது அவ்வளோ சுலபமா இருக்காது.
ஹீரோ சொன்ன அட்டன் செகண்ட் அந்த இடத்துக்குள்ள திடீர்னு பார்த்தா முன்னுக்குள்ள இருந்து ஒரு மாதிரி எனர்ஜி ஒன்று வெளியே வர ஆரம்பிக்குது. ஒரு பெரிய எனர்ஜி பில்லர் மாதிரி இருக்கு. ஸோ அந்த இடத்துக்குள்ள அசண்டன் சொல்லி சேர்ந்தவர் நிக்க மற்ற எல்லாருமே அந்த இடத்துக்குள்ள இருந்து சடனாக ஸ்டாப் பண்ணி நின்னுறாங்க. அந்த எனர்ஜி இந்த ஒட்டுமொத்த ஏரியாவும் கவர் பண்ணுது.
அங்க
ஹீரோ சோல் பேனர் யூஸ் பண்ணி தப்பிச்சிட்டான். அந்த ஃபார்மேஷன் அந்த இடத்துக்குள்ள இருந்து ஆக்டிவேட் ஆகுறது. உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு உருவம் ஒன்று வெளியே வர ஆரம்பிக்குது.
அது
அதாவது ஒரு கார்டியன் ஃபார்மேஷன் அந்த இடத்துக்குள்ள இருந்து உருவாக்கி இருக்காங்க. இந்த கார்டியன், இது கோல்டன் கார்டியன் அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கா. வெளியே வர கோல்டன் கார்டியன் அந்த இடத்துக்குள்ள ஒரு ஸ்வாடை ஒன்று வெளியே இருக்குது. ஸ்வாடை எடுத்துட்டு முன்னாடி அந்த இடத்துக்குள்ள வந்தவங்களை ஸ்லாஷ் பண்ணிக்கிட்டு இருக்க. ஸ்லோ வரக்கூடிய அந்த ஸ்லாஷ் அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய அசண்டன் சொல்லிமா சேர்ந்த ஒரு அசால்ட்டா ஒரு எனர்ஜி யூஸ் பண்ணி தடுத்து நிறுத்துறாரு. இந்த அட்டாக் சாதாரண அட்டாக் கிடையாது. இது ஒரு அசண்டன் சோல் ரிலேமா சேர்ந்த அட்டாக். ஸோ அவங்க அசண்டன் சோல் ரிலேமுக்கு கீழே இருந்தாங்கன்னா தாங்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னொரு பக்கம் திரும்பி அந்த இடத்துக்குள்ள அந்த குரங்கு மாண்டையன் அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்க தூசியோட எனர்ஜி யூஸ் பண்ணிட்டு அவன் அந்த இடத்துக்குள்ள வந்து அதை தடுத்துக்கிட்டு இருக்கான். ஹீரோ இப்ப கன்ஃபார்மே பண்ணிட்டான், இது தூசியோட பவர் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு அவனோட அந்த பவர் அது ஆல்ரெடி அசண்டன் சோல் ரிலேம் அடைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அண்ட் சேம் டைம் சிலர் அந்த இடத்துக்குள்ள அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை ஊடுருவி போலான்னு பார்த்தா அந்த கார்டியன் அவங்களே அட்டாக் பண்ணி விடுது. ஹீரோ பின்னோக்கி அந்த இடத்துக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் காயமாயிடும் அப்படின்ட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள அவங்கள தாங்கி பிடிக்கிறான். வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்க உட்டாய் பிரதர் வாங்க, ரொம்பவே நன்றி எனக்கு காப்பாத்துனதுக்கு.
ஜீஜனும் நானும் வாட்டர் டெக்னிக்கை பயன்படுத்தி ஊடுருவி உள்ளுக்குள்ளார போலான்னு பார்த்தோம். இப்போ அதுவும் பயன் அளிக்கல.
ஹீரோ அந்த கோல்டன் கார்டியனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான்.
இந்த கோல்டன் ஆர்மர் இருக்கக்கூடிய கார்டியன் மக்களை கொல்லணும்னு முயற்சி பண்ணல. ஆனால் அதோட ஒரு ஸ்ட்ரைக்கை நம்ம தாங்கிட்டா போதும், எப்படியாச்சும் இந்த கல்லறைக்குள்ள நுழைய முடியும். இருந்தாலும் அதோட ஒரு ஸ்ட்ரைக் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. சகத்தா ஓயிஸ்ட் ஜங்னியோ, நீ ஆல்ரெடி இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருப்பன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்வாட் அட்டாக் ஒரு அசண்டன் சோல் எளிமை சேர்ந்தது. தனியாக நம்மளால சமாளிக்க முடியாது. நம்ம சாவறதுக்கு பதிலாக ஒன்று சேர்ந்து
மூணு பேருமா இதை எதிர்க்கிறதுங்கிறது கண்டிப்பா நல்ல ஒரு விளைவு தரும்னு நினைக்கிறேன்.
ஊட்டாய் பிரதர் வாங்லிங் பார்த்து அவங்க உங்களை ஏமாத்த கூட முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்கா. ஃபாக்ஸ்கள் வெறியில இருக்கா. ஹீரோ நான் அதுக்கு சம்மதிக்கிறேன்ற மாதிரி சொல்ல, பிரதர் நீங்க ரொம்பவே நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, ரொம்பவே நன்றி. இப்போ நம்ம ரெண்டு பேரும் முன்னாடி போவோம், நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஜூனியர் பின்னாடி வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன சொல்றீங்க, உங்களுக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவன் கேட்டுக்கிட்டு இருக்க. இது கேட்கிற ஹீரோ, நீங்க ரெண்டு பேருமே எனக்கு பின்னாடி வாங்க, நான் உங்களுக்கு முன்னாடி போறேன். அவங்க ரெண்டு பேருமே பின்னாடி ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவன் ஃபெங்குக்கு பயங்கரமான கடுப்பு. ஹீரோ இந்த இடத்துக்குள்ள கூட தான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிறத அந்த இடத்துக்குள்ள நிரூபிக்க பாக்குறான் அப்படின்ட்டு.
ஜங்னியூ சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ரொம்பவே திமிரோட இருக்கான். அதுக்கான காரணம் அவன் கையில இருக்கக்கூடிய அந்த சோல் பேனர் தான். அதனால தான் அதை நம்பிக்கிட்டு எவ்வளவு தூரம் போய்கிட்டு இருக்கான். அது மட்டும் எனக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்?
பின்னாடி ஒரு பக்கம் இந்த மாதிரியான வில்லத்தனமான ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருக்க அந்த கார்டியன் அந்த இடத்துக்குள்ள தன்னோட ஸ்வாடை வெளியே எடுக்குது. ஸ்வாடை வெளியே எடுத்தது அந்த இடத்துக்குள்ள வந்து பயங்கர வேகத்துல ஹீரோ அட்டாக் பண்ண போய்கிட்டு இருக்கா. ஹீரோ கொஞ்சம் கூட தயங்காம அந்த இடத்துக்குள்ள இருந்து முன்னோக்கி போய்கிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துக்குள்ள இருந்து நின்னுறாங்க. ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணவே கிடையாது.
அந்த இடத்துக்கு
இடத்துக்குள்ள இருந்து அந்த ஸ்வாட் ஒட்டுமொத்த எனர்ஜியும் கேதர் பண்ணிக்கிட்டு இருக்க. எக்கச்சக்கமான ஸ்லாஷ் அந்த இடத்துக்குள்ள இருந்து வெளியே போய்கிட்டு இருக்கு. அதுவே ஒரு மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்குள்ள ஹீரோ கையில தன்னோட சோல் பேனரை வெளியே எடுக்கிறான். ஃபெங் இன்னொரு பக்கம் நான் இதை தாண்டா எதிர்பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க. அந்த ஸ்வாட் ஹீரோ அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க. அதுல வரக்கூடிய ஸ்லாஷ் ஹீரோவை கொல்றதுக்காக கிட்ட நெருங்கிட இன்னொரு பக்கம் ஃபெங் சிரிச்சுக்கிட்டே பிரதர் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு அட்டாக் பண்ண வர. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் ஃபாக்ஸ்கள் அதே சொல்லிக்கிட்டு அட்டாக் பண்ண வர. மூணு பக்கமும் சுத்தி வளைச்சிட்டாங்க. எந்த பக்கமும் தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ பாத்துக்கிட்டு இருக்க. அதே சமயத்துல அந்த இடத்துக்குள்ள ஹீரோ கொஞ்சம் கூட பயப்படாம செம்ம கூலா சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அசண்டன்ட் சோல் ரிலீமை சேர்ந்து அந்த டவரை வெளியே எடுத்துட்டு வரான்.
தாங்கிட்டு
அந்த டவருக்குள்ள இருக்கக்கூடிய அவரோட எனர்ஜி வெளியே வந்து அந்த ஒட்டுமொத்த அட்டாக்கையும் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கு தன்னோட ஒத்த கையால. ஃபெங் ஒரு பக்கம் ஷாக்கு, என்ன அசண்டன்ட் சோல் ரிலீமை சேர்ந்த ஒரு பவர் அப்படிங்கிற மாதிரி இடத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு ஹீரோ பின்னாடி போயிட அந்த அட்டாக் அந்த இடத்துக்குள்ள இருந்து அவங்க ரெண்டு பேர் மேலே இவ்வளவு போகுது. அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துக்குள்ள தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. டைம் ஸ்டாப் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து டைமை நிறுத்தக்கூடிய அந்த டொமைனை பயன்படுத்த ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒன்
கை கால்கள்லாம் கட்டி போட ஆரம்பிக்குது. ஒரு பிளாக் கலர் எனர்ஜி மாதிரி வந்து அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ போட்ட பிளான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆக அவங்க மேல பயங்கரமான அடி, ஒரு அசண்டன்ட் சோல் ரிலீமை சேர்ந்த அட்டாக் அவங்க மேல விழுந்திருக்கு.
ரெண்டு
ரெண்டு பேரும் அந்த இடத்துக்குள்ள இருந்து உருண்டுகிட்டு போயிட்டு விழுந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரோட உடம்புலயும் பயங்கரமான இன்ஜுரிஸ் ஏற்பட்டிருக்கு. அந்த இடத்துக்குள்ள ஃபாக்ஸ் கேர்ளுக்கு தான் ரொம்ப இன்ஜுரி. ஆல்ரெடி அவ ஹீரோ கிட்ட சாதாரண அடியில மரண அடி வாங்கியிருப்பா. இப்ப இன்னொரு வாட்டி மரண அடி, நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேருமே கத்திக்கிட்டு இருக்க. ஹீரோ அவங்கள கண்டுக்காம உள்ளுக்குள்ளார போயிடுறான். அப்படியே உள்ளுக்குள்ளார வந்து பார்த்தேன் உள்ளுக்குள்ளார இடமே வெறிச்சோடி போய் கிடக்குது.
அப்புறம்
அந்த இடத்துக்குள்ள ஹீரோ தன்னோட எனர்ஜி அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கான். தன்னோட எனர்ஜி போறத அந்த இடத்துக்குள்ள செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கல் சிலையில கையில ஏதோ ஒரு ப்ளூ கலர் எனர்ஜி மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபர்ஸ்ட் வெர்மிலியனோட சிலை அண்ட் கலரையா இருக்கணும், அவரோட கையில இருக்கிறது அதுதான் ஸ்டார் கிறிஸ்டலா இருக்கணும் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோவா ஒன்னு யோசிச்சுக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து முன்னோக்கி வரலான்னு பார்க்க, ஆனா எனக்கு முன்னாடி இந்த இடத்துக்குள்ள இன்குஜியும் இன்னொருத்தனும் வந்தானே, ஆனா யாரையுமே ஆளை காணும்.
வாங்லிங், இது நீ தானே? நான் சரியா கணிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு உதவி பண்ணு.
இந்த குரலை கேட்டவொடனே அடுத்த நிமிஷம் அந்த இடத்துக்குள்ள ஹீரோ சோல் பேனர் யூஸ் பண்ணிக்கிட்டு பயங்கர வேகத்துல முன்னாடி வந்து நிக்கிறான். உள்ளுக்குள்ளார வந்து பார்த்தா பயங்கரமான ஒரு பெரிய சண்டே நடந்து போயிருக்கு. இடமே இடிஞ்சு விழுந்துகிட்டு கிடக்கு. அந்த சிலைக்கு முன்னாடி ஏதோ ஒன்று ரெட் கலர்ல எதையோ ஒன்று சீல் பண்ணி வச்சிருக்காங்க ஒரு ஃபார்மேஷனை போட்டு. ஹீரோவும் அப்படியே அந்த இடத்துக்குள்ள தயக்கத்தோட பக்கத்துல பார்க்க, வாங்லிங் நான் சரியா கணிச்சிருந்தா இந்த இடத்துக்கு மூணாவதா வந்த அந்த நபர் நீ தான் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள ஹீரோ கிட்ட சொல்ல, ஹீரோவும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் அந்த நபர் ரெண்டாவதா உங்களை துரத்திட்டு வந்தாரு அந்த நபர் தானே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருக்க, ஆமா ஆனா அவனோட உண்மையான உருவம் இது இல்ல.
அவன் தன்னோட டிவைன் சென்ஸ்லேருந்து ஒரு பகுதியை தான் இந்த இடத்துக்கு அமைச்சு வச்சிருக்கான். அது ஆல்ரெடி அசண்டன்ட் சோல்லையும் அடைஞ்சிருக்கு. அவனை நான் தற்காலிகமாக இந்த இடத்துக்குள்ள சீல் பண்ணி வச்சிருக்கேன். அவன் ரொம்பவே சக்தி வாய்ந்தவனா இருக்கான். அவனால எனக்கு பயங்கரமா இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு.
இதெல்லாம் சுத்தி சுத்தி பயங்கர தயக்கத்தோட பாக்குற ஹீரோ யுன்குஜிக்கும் இவனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தொடர்பு ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்ட்டு ஹீரோ இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஹீரோ கிட்ட அந்த யுன்குஜி பேசிக்கிட்டு இருக்கான்.
வாங்லிங், எனக்கு இன்ஜூரி இப்போ ரொம்பவே அதிகமாக இருக்கு. என்னால் இப்போ எதுவும் பண்ண முடியாது. நீ அந்த ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டலை எடு. இம்மார்டல் கல்லறையை சேர்ந்த ஆட்களை பாதுகாக்கிறதுக்காகவும் வெர்மில்லியன் கிங்டத்தில் இருக்கக்கூடிய கல்டிவேட்டர்ஸை பாதுகாக்கிறதுக்காகவும் நீ அந்த ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டலை உடையாத எப்படியாச்சும் பாதுகாத்துரு
அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள வந்து அவர் பிளட் வாமிட் எடுத்துக்கிட்டு ஹீரோ கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ சேம் டைம் இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஹீரோவுக்கு பயங்கரமான சந்தேகமா இருக்கு.
பிளாங்க்.
உள்ள எடுத்து வச்சுட்டு ஹீரோ முன்னாடி போறான். உள்ளுக்குள்ள இருந்து பயங்கரமான எனர்ஜி ஹீரோ அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்கு. ஹீரோவும்
சீனியர், உண்மையை மறைக்காதீங்க. இந்த நிழலுக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்பு என்ன? அந்த நிழலுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க இதை சொல்லலைன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன்.
அவனும் ஒரு மாதிரி கடுப்பாக்குறான். பட் இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ள சரி நான் சொல்றேன் என்ன பண்றது.
என்னால் இப்போ தான் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. வெர்மில்லியன் கிங்டத்தோட உண்மையான பாவப்பட்ட நிலைமை, அதுக்கான காரணம் அது அவன்தான். சுமார் ஆயிரம் ஆண்டு காலங்களுக்கு முன்பு வெர்மில்லியன் கிங்டத்தால் இம்மோர்டல் கிளான் நிலத்தடிக்கு விரட்டி அடிக்கப்பட்டுச்சு. மொத்த இனத்தை சேர்ந்த மக்களோட பாரத்தையும் சுமந்துக்கிட்டு நான் கியான் பிங்கோட அடுத்த ஸ்டூடெண்டாக வந்து சேர்ந்தேன். வெர்மில்லியோன இன்ஹெரிடனை பெற்று நான் வெர்மில்லியன் கிங்டத்தோட அடுத்த தலைவனாக மாறுறது மூலியமா என்னோட நாட்டு மக்களோட நாட்டை திரும்பியும் என்னோட நாட்டு மக்களுக்கே கொடுக்கணும். என்னோட நாட்டு மக்களோட நாடு கடத்துல முடிவடைய வைக்க யாருக்கு தெரியும் என்னோட சீனியர் அந்த இன்ஹெரிடன் அப்டேட் பண்ணுவாரு அப்படின்னு. சரியா அந்த நாள் அந்த நாள்ல இருந்து எல்லாமே தலைகீழா மாறுச்சு. என்னோட நாட்டு மக்கள் எல்லாருமே என் மேலதான் குத்தம் சொன்னாங்க, நீ எதுக்கும் பயனில்லாத ஒரு முட்டாள் அப்படின்ட்டு. எங்களோட ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனை சேர்ந்த ஆன்சிஸ்டர் அவரு பொறுத்திருக்க முடியல. என்னோட நாடு இடியாச்சு விடிவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரு தடை செய்யப்பட்ட ஒரு ஃபார்மேஷனை பயன்படுத்தினார். அந்த ஃபார்மேஷன் வெர்மில்லியன் கிங்டத்துக்கு அடியில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பாதாளத்துக்கு கொண்டு போச்சு. அந்த இடத்துக்குள்ள கடவுளோட ஒரு சிதஞ்ச உடலை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் தூசி. தூசியோட டெவில் பாடியான துவோசன் எங்களோட கோரிக்கைகளுக்கு பதில் அளிச்சாரு. அவரு எங்களோட ஆன்சிஸ்டர் பதினோராவது லீஃப்ல இருந்து பன்னெண்டாவது லீஃபுக்கு உயர்றதுக்கு உதவி செஞ்சாரு. அதை பயன்படுத்தி தான் எங்களோட ஆன்சிஸ்டர் எங்களுக்கு மேல போடப்பட்டிருந்த அந்த வெர்மில்லியன் பேரியரை உடைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் எங்களோட ஆன்சிஸ்டருக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி எல்லா போர்களையும் தொடங்க ஆரம்பிச்சாரு.
எல்லா இடங்களும் ரத்த கலரைகள் உருவாக ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த துவோசனுக்கு இந்த ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டல் தேவைப்படுது. அதனால தான் அவ எங்களுக்கு உதவி செய்யற மாதிரி இந்த எல்லா வேலைகளையும் செஞ்சிருக்கான்.
இது எல்லாத்தையும் கேட்கிற ஹீரோக்கு பயங்கரமான ஷாக்கு. தன்னோட மனசுக்குள்ள திரும்பவும்
துவோசன் இந்த விளையாட்டை விளையாடி இருக்கானா கண்டிப்பா அவனுக்கு இதில் ஏதோ ஒரு தேவைகள் இருந்திருக்கணும். ஒருவேளை இந்த ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டல் கிடைச்சா அவனால அந்த ரத்த கடல்லேருந்து வெளியே வரக்கூட முடியலாம். வெளியே வந்தானா கண்டிப்பா மரணம் ஏற்படும். நான் அதை மட்டும் கண்டிப்பா நடக்க விட மாட்டேன். இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கணும். நீ உன்னோட டிவைன் சென்சஸை பயன்படுத்து. என்னோட சக்திகள் குறைஞ்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. எனக்கு அதிகப்படியான இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. என்னால் இதுக்கு மேலேயும் இவனை தாக்கு பிடிச்சிட்டு இருக்க முடியாது. அவன் மட்டும் என்னோட கட்டுலேருந்து வெளியே வந்துட்டானா கண்டிப்பா அந்த ஸ்டார் படிக்கத்தை அவன் அடைஞ்சிருவான். அதுக்கப்புறம் நம்மளோட வெர்மில்லியன் கிங்டம் ஒரு மிகப்பெரிய பேரழிவுக்குள்ளாகும்.
இதை கேட்கிற ஹீரோ என்ன நினைச்சானு தெரியல, சடனா அந்த இடத்துக்குள்ள இருந்து பின்னோக்கி போய்கிட்டு இருக்கா. அடுத்த நிமிஷமா அந்த இடத்துக்குள்ள இருந்து யுன்குஜி ஹீரோ வந்து தடுத்து நிறுத்த ட்ரை பண்ண ஹீரோ தன்னோட கை யூஸ் பண்ணிட்டு அட்டாக் பண்ண ட்ரை பண்றான். பட் இருந்தாலும் அவன் ஹீரோ பின்னோக்கி தள்ளி வர்றான்.
சீனியர், உங்களோட சக்தி தான் ரொம்பவே வீக்காக இருக்குல்ல. நான் இது வரைக்கும் உங்களை பார்த்ததுலே இப்போதான் நீங்கள் ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கீங்க. இப்போ எப்படி உங்களுக்கு பவர் வந்துச்சு?
யுன்குஜி கொஞ்சம் ஷாக்கோடவே எப்படி நான் ஆக்ட் தான் பண்றேன் அப்படிங்கறத நீ கண்டுபிடிச்ச? ஹீரோ இன்னொரு பக்கம் நீங்க ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த கிறிஸ்டல் அது உண்மையிலே ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டல் இல்ல தானே அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவரை பார்த்து கேள்வி கேட்க,
வாங்லிங், நீ என்னை ஒருபோதும் ஏமாத்தினதில்லை. நீ சொல்றது சரிதான். அது உண்மையாலே ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டல் இல்லை தான். இருந்தாலும் அது ஒரு ஸ்டார் கைடன்ஸ். பட் இருந்தாலும் அதை எடுக்கிறதுக்கும் நமக்கு ஒரு ப்ரைஸை பே பண்ணி ஆகணும். அதனால தான் உன்னை முயற்சிக்கு சொல்கிறேன். நீ மட்டும் இதை பண்ணால் கண்டிப்பாக இம்மார்டல் கிளான்ல இருக்கக்கூடிய விலை மதிப்பில்லாத ட்ரெஷர்ஸை நான் உனக்கு தருவேன். நீ என்னை நம்பலாம், நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்ல ஹீரோ அடுத்த நிமிஷமே அந்த இடத்துக்குள்ளேருந்து முன்னாடி யோசிச்சு பார்த்துட்டு கிளம்புறான்.
முன்னாடி போன ஹீரோ அந்த கிறிஸ்டலுக்கு முன்னாடி நின்னுட்டு சடனா சீனியர் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ரிக்வஸ்ட், அந்த வைக்கோல் தொப்பி யூஸ் பண்ண டெக்னிக் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க திரும்பியும் கடுப்பாகிறான். கடுப்பாகனாலும் பரவாயில்ல இதை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அந்த டெக்னிக்கையும் ஹீரோ கிட்ட கொடுக்க ஹீரோ அந்த டெக்னிக்கை விட்டு மொத்தமா தனக்குள்ள அப்சர்வ் பண்ணிக்கிறான். அப்சர்வ் பண்ண அடுத்த நிமிஷமே அந்த இடத்துக்குள்ள இருந்து அந்த கிறிஸ்டலை தொட போற மாதிரி போயிட்டு சடனா அந்த இடத்துக்குள்ள ஹீரோ திரும்பவும் அந்த இடத்துக்குள்ள கிறிஸ்டலை தொடாமவே நிக்கிறான்.
எனக்கு இப்பவே உன்னை கொல்ல விருப்பம் இல்லை. இருந்தாலும் நீ விடாப்படியா இருந்தா எனக்கு வேற வழி இல்லை, உன்னை நான் கொன்னுடுவேன். எனக்கு நீங்க ஒரு முறை உதவி செஞ்சிருக்கீங்க, அதனால தான் நானும் உங்க கூட சண்டை போட விருப்பப்படலை. நான் இந்த இடத்துக்கு என்னோட லைஃப் சோலை தேடி மட்டும்தான் வந்தேன். நான் என்னோட சொந்த பாதையை நோக்கி போகணும்னு விருப்பப்படுறேன். நீங்க சொல்ற கட்டளையை நான் கேட்டா அதுக்கான விலை என்னோட உயிர், சரியா?
உன்னோட ஒருத்த உயிரை இந்த இடத்துக்குள்ள பலி கொடுக்கறது மூலியமா இந்த ஒட்டுமொத்த இடத்தையுமே நம்மளால பாதுகாக்க முடியும். பல்லாயிரக்கணக்கான மக்களோட உயிரை பாதுகாக்க முடியும். இது ஒரு உன்னதமான சாவு, ஒரு உன்னதமான மரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோ சீனியர் அந்த டெக்னிக்கை எனக்கு கத்து கொடுங்க, உங்களோட உயிரை ஒப்படைங்க, அந்த பல்லாயிரக்கணக்கான மக்களோட உயிரை நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ முன்னாடி நின்னுக்கிட்டு இருக்க பயங்கர கடுப்பாகிறான்.
இது உனக்கு
எவ்வளவு ஆணவம், அந்த சோல் பேனரை வச்சு என்னை தடுத்து நிறுத்திட முடியும்னு நினைக்கிறியா அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள எனர்ஜி ரிலீஸ் பண்ண ஹீரோ நான் எப்ப உங்களை கூட சண்டை போடுறேன்னு சொன்னேன், சண்டை போட போறது வேற நபர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிறவனை ரிலீஸ் பண்ணி விட அவ்வளவுதான்.
விட
அந்த இடத்துக்குள்ள கட்டுல இருந்து அவன் ரிலீஸ் ஆயிட்டான். இன்னொரு பக்கம் இவன் ரெண்டு பேருமே அசண்டன் சொல்ற லிமுக்கு கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்காங்க.
பொடியா, உன்னோட ஃபார்மேஷன் என்னை பயங்கரமா அட்ராக்ட் பண்ணியிருக்கு. இறந்த எச்சங்களோட ஷேடோஸை பயன்படுத்திக்கிட்டு ஒரு கட்டுப்பாடு அதே என்னோட டிவைன் கன்செப்ஷனையே தடுத்து நிறுத்திருக்கு. பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனா உன்னால நான் இந்த ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டலை உரிமை கொண்டாடுறத தடுக்க முடியாது. அது என்னோடது.
யுன்குஜி, உன்னோட உண்மையான உடல் வேணா ரொம்பவே சக்தி வாய்ந்ததா இருக்கலாம், ஆனா இது வெறும் கன்செப்ஷன். இதை என்னால கண்டிப்பா அழிக்க முடியும். இந்த வீக்கான எனர்ஜியாலலாம் என்ன கொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் அந்த கன்செப்ஷனும் சும்மா இல்ல, அது கூட அந்த இடத்துக்குள்ள இருந்து பயங்கரமாவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. யுன்குஜியா கூட பயங்கரமா அந்த இடத்துக்குள்ள இருந்து நேருக்கு நேர் மோதிக்கிட்டு இருக்கு. ஹீரோ கொஞ்சம் சேஃபாவே அந்த இடத்துக்குள்ள இருக்கான். ஏன்னா இவங்களோட எனர்ஜியால கூட ஹீரோவுக்கு பயங்கரமா டேமேஜ் ஏற்படும் அப்படின்ட்டு திடீர்னு அந்த இடத்துக்குள்ள அந்த சிலைக்கு கீழே வந்து ஏதோ ஒரு ஃபார்மேஷன் ஆக்டிவேட் ஆயிட்டு ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துடுது.
அந்த கிறிஸ்டல்
ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டல் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்குள்ள அந்த குரங்கு மண்டி அந்த தொட போக
ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டல் அது
எனக்கு தான் அப்படின்ட்டு எடுக்க போகும்போது அந்த இடத்துக்குள்ள இருந்து அதுல வரக்கூடிய எனர்ஜிஸ் எல்லாமே அவனை பயங்கரமா அட்டாக் பண்ணி அந்த இடத்துக்குள்ள சாம்பலாக்கி விட்டுடுது. அவனுக்கு மேல ஒரு குரங்கு இருந்துச்சுல, அது மட்டும் தனியா இறங்கி வந்து நின்னுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வித்தியாசமா பாத்துக்கிட்டும் இருக்கு.
ஹீரோ
ஹீரோ துவோசன் அமைச்சு வச்ச அந்த பவர் அது ஆல்ரெடி அசண்டன்ட் சோல் ரிலிமா சேர்ந்தது. இந்த ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டல் ஒரு நொடியில அதை அழிச்சிடுச்சு. கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அதே சமயத்துல அந்த இடத்துக்குள்ள அந்த கிறிஸ்டல் ஆட்டோமேட்டிக்கா ஹீரோவோட நெத்திக்குள்ள போய் பூந்துருது. அப்படியே இன்னொரு பக்கம் காமிக்கிறாங்க. ஹீரோ என்னடா இது, இது என்ன இடம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து முன்னாடி வந்து பாத்துக்கிட்டு இருக்க ஏதோ ஒரு மிகப்பெரிய பேலஸ் மாதிரி இருக்கு. சோ அதே சமயத்துல பின்னாடி இந்த ஒரு குரல், இங்க வா அடுத்த வெர்மில்லியன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள ஒரு பர்சன் ஹீரோவை கூப்பிட. இதோட இந்த எபிசோட் முடியுது. ஆப் ஓப்பன் ஆகல, ஆப் ஓப்பன் ஆகல. நான் பல வாட்டி சொல்லிட்டேன் ஆப் இப்போதைக்கு ஓப்பன் ஆகாது, நான் சொல்ற வரைக்கும் ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க அப்படின்ட்டு. நான் அதுல டப்பிங் பண்ண எல்லா வீடியோவும் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆப் வந்து ப்ளே ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால வெயிட் பண்ணுங்க.
அண்ட்
சேம் டைம் நேற்றுலாம் டப்பிங்காக மொத்தம் இருபது கால்னு நினைக்கிறேன். நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் நான் கால் அட்டன் பண்ணி பேசுறதே எனக்கு பெரிய வேலையா போயிடுச்சு. டப் பண்றதுக்கு எந்த ஒரு புது அனிமையும் எடுக்கல.
போயிடுச்சு.
டேல்ஸ் ஆஃப் வெட்டிங் கார்ட்ஸை தான் நான் டப் பண்றதுக்காக கொடுத்துருக்கேன். எல்லாருமே கொஞ்சம் திறமை இருக்கக்கூடிய டப்பர்ஸ் தான். நான் சேர்த்திருக்க எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
தான்
ஸோ அவங்கள ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு நேற்றுலாம் ஃபுல் டைட்டு. ஸோ இப்போலாம் என்ன பண்றதுனே தெரியல. ஸ்கிரிப்ட் நானே எழுதி கொடுத்துறேன்னா எனக்கே எல்லாரும் கால் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. மெயின்டைன் பண்றதுக்கும் முடியல. இன்னொரு பக்கம் எபிசோடு ரெடி பண்ணணும். இந்த பக்கம் ஒரு கால் எடுத்து வச்சுட்டு அந்த பக்கம் ஒரு கால் எடுத்து வச்சுட்டு என்னால் சத்தியமா முடியல. நேத்தே சரி ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க அப்புறம் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் கால் பேச ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு மோசமா போயிடுச்சு நேற்று நேரம். நான் எங்கன்னு உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் புலம்புறது அப்படிங்கிறது எனக்கும் ஒன்றும் தெரியல. நான் இதை எப்படி உங்ககிட்ட போஸ்ட்ல எக்ஸ்பிளைன் பண்றது? எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. காலேஜ் முடிஞ்சிருச்சு, இன்னும் பத்து நாளைக்கு காலேஜுக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட டிபார்ட்மெண்ட் பசங்களை மட்டும் காலேஜுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதுவும் பத்து நாள் கூப்பிட்டுருக்கிறது தான் ரொம்ப கடுப்பா இருக்கு. வந்து எட்டி பார்த்துட்டு போனா கூட பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு அங்க தங்குறதுக்கு வீடு கூட கிடையாது.
இப்போ
இன்னும் பத்து நாளைக்கு எப்படி அங்க நான் தங்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்து இவங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க போறேன்னு தெரியல. டேட்டாஸ் எல்லாமே பிசிஎல் இருக்கு. ஸோ பிசியை தூக்கிட்டுலாம் அங்க ஓட முடியாது. நான் என்ன சொல்றதுனே தெரியல.
என்னால்
எந்த பக்கத்துல இருந்து அமையுதுனே தெரிய மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நான் ஆரம்பிச்சிட்டுனாவே எனக்கு எல்லா பக்கத்துல இருந்து ஒர்க் வந்துகிட்டே இருக்கு. இதுல இன்னொரு பக்கம் கஷ்டம் என்னன்னா, அனிமே எனக்கு பிடிச்சதுனால தான் நான் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கு இதுல இருந்து சேலரி வருது. யாராச்சும் சேலரி வரும்போது தேவையில்லாத போய் சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்களா? ஸோ அந்த வீடியோ போடுறது எனக்கும் கஷ்டமா இருக்கு. அதே சமயத்தில் பாதி பாதி பார்த்துட்டு பார்த்துட்டு ஸோ பிரேக் எடுக்கிற உங்களுக்கும் ரொம்பவே கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது.
ஆனால்
இவ்வளோ டிலே பண்ணி போட்டும் நீங்க வீடியோக்கெல்லாம் வெயிட் பண்ணி திரும்பியும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்பவே நன்றி. நான் எதிர்பார்க்கல.
ஃப்ரெண்ட்ஸ்
நான் வீடியோ போடும்போது அன்னைக்கு வந்து எல்லா கமெண்ட்டையும் பார்த்துட்டு நானே கொஞ்ச நேரம் ஷாக் ஆயிட்டேன். திரும்பவும் சொல்றேன், ஸோ சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்பவே thanks. சீக்கிரத்தில் எல்லாத்தையும் முடிக்க நான் ட்ரை பண்றேன். ஒன்றும் பண்ண முடியல என்ன.
ஏழு
ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு எந்திரிச்சு நின்னாவே கை கால் எல்லாமே ஆட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருது. ஆளுக்கு ஒரு பக்கம் தான் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்றது?
இது
இதெல்லாம் ஏன் இங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, எல்லாருமே கேட்குறீங்க. ஒரு சிலர்லாம் என்ன ஆகுது, என்ன போகுது, என்ன வருது அப்படிங்கிறத சொல்லுங்க ப்ரோ அப்படின்ட்டு. அதே சமயத்தில் எனக்கு புலம்புறதுக்குலாம் ஆளுங்க இல்லை. ஸோ அதனால தான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி கைஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல எபிசோட்ல சந்திப்போம்.
சரி.
நெக்ஸ்ட் எபிசோட்லேருந்து நெருப்பு தான் பறக்க ஆரம்பிச்சிடும் renegad immortal. Wait பண்ணி வாட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ல சந்திப்போம். அது வரைக்கும் பை கைஸ்.